யாருக்கும் எதுவும் ஆன்மீக சந்தேகம் அதற்கு சொல்ல மறந்துவிட்டோம் என்ன என்ன வினாக்கள் வேணாலும் கேட்கலாம் இங்கே ஆன்மீக கேள்வி ஞான வினாக்கள் எதுனாலும் கேட்கலாம் என்ன விஷயம்னாலும் கேட்கலாம் அதாவது பொதுவான விஷயங்கள் பின்னாடி வந்து உங்கள் சொந்த விஷயம் கேட்டுக்கோங்க அது எனக்கு அது அது வேணும் இது சரியில்லை வீட்டில் வேலை கிடைக்கல வீட்டில் கஷ்டமாக இருக்குது என்ன விஷயம்னாலும் கேளுங்கள் என் பிள்ளைய வந்து படிப்பு குடும்பத்தில் உள்ள விஷயங்கள் அது உங்கள் சொந்த வினாக்கள் அது பின்னாடி கேட்டுக்கலாம் முதல்ல இந்த இருந்து கூட நீங்கள் ஆரம்பிக்கலாம் பிரம்ம முகூர்த்தத்தில் என்ன செய்யணும் எப்படி செய்யணும் வழிபாடு பண்ணணும்னு கேட்கலாம் எளிமையான வினாக்களாக கேளுங்கள் யாருனாலும் கேட்கலாம் எல்லோருடைய வினாக்களும் வரவேற்கப்படுகின்றது என்ன இவங்க இப்படி பேசிக்கிட்டு நம்ம எப்படி போய் கேட்கன்னு கேட்க வேண்டாம் இயல்பான சந்தேகங்களை கேட்க கேளுங்க வழிபாடு முறைகளில் கேளுங்க ஏன் வெள்ளி எல்லா எல்லா விஷயமும் கேளுங்க ஏன் வெள்ளிக்கிழமைக்கு மட்டும் அவ்வளவு முக்கியத்துவம் அப்படின்னு கேட்கனாலும் கேளுங்க என்ன விஷயம்னாலும் கேளுங்க யாருனாலும் கேளுங்க இந்த ஊரில் இருந்து வந்தவங்கன்னா பயப்படாமல் கேளுங்கள் இந்த ஊர் மக்கள்கிட்ட ஒரு ஒரு பத்து கேள்வியாச்சும் நாங்கள் எதிர்பார்க்கோம் ஆன்மீக சம்மந்தப்பட்ட அதுவும் பெண்கள்கிட்ட இருந்து ஒரு பத்து வினாக்களாச்சும் சித்த சபையிலிருந்து நாங்கள் எதிர்பார்க்கோம் எல்லாம் கோயிலுக்கு போகிறையே வழிபாடுகள் பண்ணுதியே எல்லா விஷயங்களும் பண்ணுதியே நீங்கள் வீட்டில் உட்காந்து மணிக்கணக்காக ஆன்மீகத்தை பற்றி பேசுதியே இங்கே வந்து உங்களுக்கு தெரியாத விஷயம்னு எப்படி ஒன்று இருக்கும் அதை கேளுங்க சித்தர்கள்ட்ட கேளுங்க ஆவலாக இருக்காங்க சொல்றதுக்கு நீங்கள் தமிழில் எளிமையாக கேளுங்கள் எல்லாருக்கும் எனக்கு தெற்கு வண்டானம் இது சிவமகா வாழசித்தர் நிகழ்த்திய அபிஷேகத்தின் போது தந்தையின் சிவமகா வாழை சித்தரின் மூன்றாவது நெற்றிக் கண்ணிலிருந்து மிகவும் பிரகாசமாகவும் ஒளிமயமாகவும் காணப்பட்டது சரி சரி அந்த தரிசனத்தை பற்றி நீங்கள் அன்னைக்கே சொன்னீங்க அங்கே அபிஷேக நிகழ்த்தியில் சிவலிங்கத்தில் இருந்தா நெற்றிக்கனில் இருந்து அது பெரிய காட்சி அது நமக்கெல்லாம் சொல்ல தெரியாது அது விஸ்வாமத்திர மகரியாச்சும் அகத்திய பெருமானாச்சும் அதுக்குள்ள உயர் சூட்சம் அது உயர் இறை காட்சி சுட்சமதை சுட்சமத்திற்குள்ளிருந்து அற்புதமாக விளக்க நிலை வழங்கும் சித்தன் சிவலிங்கத்திலிருந்து வந்த அத்தகைய மூன்றாவது நெற்றிக்கண் ஜுவாலை சிவமகா வாழை சித்தனுடைய நெற்றிக்கண் ஜுவாலை இரண்டிற்கும் உள்ள ஒப்பீடு நிலைதனை அது எவ்வாறு நிகழ்கிறது என்பதை விஸ்வாமித்திரன் விளக்க நிலையாக விடையளிப்பான் என்ற அகத்தியன் உரை நமக பாராட்டு உயர்நிலையாக உத்தம நிலையாக சிவநிலையாக அகத்திய நிலையாக பிரபஞ்ச நிலையாக நீர் கண்ட அந்நிலை சிவன் சிவத்திற்கு செய்த அபிஷேகம் ஓ மகதி சாய நமக சிவனுக்கும் சிவத்திற்கும் வித்தியாசங்கள் உண்டு அனைத்தையும் துறந்தால் சிவன் ஆகலாம் சிவத்தை மறந்தால் சிவம் நமக நீர் கண்ட அக்காட்சி இகலோகத்திலே சிவனாக நின்று தனக்குள்ளே அனைத்தையும் எரித்து திருநீற்று சாம்பலாக மாற்றிய சிவத்திற்கு செய்த அபிஷேக நிகழ்வு புரியும் நிலையிலே கூற வேண்டும் என்றால் ஏன் திருநீர் அணிகிறோம் என்று உணர்த்தி யோசித்துப் பார்த்தீர்கள் என்றால் சிவனாக இருந்த சிவம் இகலோகத்தில் உள்ள பற்றுக்களை தாமிடத்தில் சிறிது வைத்திருந்த சிவன் தன் அங்கங்கள் அனைத்தையும் எரித்து அனைத்தையும் சாம்பலாக வெளித்தள்ளியவுடன் உடன் சிவமாக மாறி நின்றார் அதைத்தான் சிவம் என்று கூறுகிறோம் சிவனுக்கும் சிவத்திற்கும் உள்ள சிறு வித்தியாசம் அதனால் சிவனாக இருந்தால் இகலோகத்திலே ஏதும் செய்ய முடியாதா என்ற நிலை அல்ல சிவனாக அமரும் தருவாயிலே இகலோக பிரபஞ்ச இயக்கத்திலே உள்ள அங்குள்ள கூறுகளின் நிலைகளில் உள் ஆராய்ந்து அனைவருக்கும் அளிக்க வேண்டிய அத்தருணத்தையும் அவர் செய்ய வேண்டிய செயலையும் செய்யும் அத்தருணமே சிவன் நிலை ஏதுமே இல்லாமல் ஏதுமே தெரியாமல் ஏதும் நான் என்ற என்னவென்றே ஒரு நிலை இல்லாத என் நிலையற்ற நிலையே சிவம் நிலை அதனால் நீர்கண்ட காட்சி சிவன் தன் சக்தியை எரித்து சிவத்திற்கு அபிஷேகம் செய்த காட்சி என்று உரை தமர்கிறேன் விஸ்வாமித்ரன் ஓமகதி சாய நமக நல்வினா தொடுத்து நாத நிலைகள் நாத இறை நிலைகள் உள்ளிருந்து அருளாற்றலோடு வழங்கும் அற்புதமான ஆசி நிலைகளை விளக்கும் விஸ்வாமித்திரனுடைய திருநாவிலிருந்து விளக்கம் பெற்ற சீடரே வாழ்த்துகின்றோம் மகன் ஓமகதி சாய நமக இவ்விளக்கம் உமக்கு மட்டுமல்ல பிரபஞ்சம் முழுவதற்குமான அற்புதமான விடைநிலையாய் வழங்கிய விஸ்வாமித்ரனுக்கும் அகத்தியன் யாம் நல்லாசிகள் நன்றிகள் தெரிவித்து ஓமகீஷா ஏற்றம் கொண்ட உயர்நிலையாய் உரைத்தான் உன் உடல் சிவன் உனக்குள் இருப்பது சிவம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம் ஒவ்வொருவன் சரீரமும் சிவன் உள்ளுக்குள் இருக்கும் நிலை சிவம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம் ஓமகதீஷா இரண்டும் எப்பொழுது வேறு வேறாக அல்லாது ஒன்றாக ஒரு ஆன்மா அவ் ஆன்மா சுத்த நிலை அடைகின்றதோ சித்த நிலை அடைகின்றதோ அது சிவநிலை அடைகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்ற மகதீஷா அதைத்தான் அவன் உரைத்தான் ஒரு சிவன் சிவத்திற்கு ஆற்றிய அபிடேக நிகழ்வு என்று இவன் உடல் சிவன் உள்ளுக்குள் இருப்பது சிவம் அச்சிவம் தான் சிவத்திற்கு ஆற்றிய அபிடேக நிகழ்வு அச்சபையில் மட்டும்தான் அகத்தியன் பணியாற்றுகின்றான் சிவம் பணியாற்றுகின்றான் விஸ்வாமித்ரன் பணியாற்றுகின்றான் அங்கு பணியாற்றுவது மாநிலர்களே அல்ல ஒவ்வொருவனும் ஆற்றுகின்ற ஒவ்வொரு பணி மலர் இணைநிலை தொடுப்பது முதற்கொண்டு மலர் சரங்கள் மலர் மாலைகள் தொடுப்பது முதற்கொண்டு பூஜை அத்துணை புனஸ்கார நைவேத்திய நிகழ்வுகளை எல்லாம் நிகழ்த்துபவர்கள் அனைவரும் சித்தர்கள் ஒவ்வொருவருடைய சரீரங்களிலும் இருந்து என்ற உரைக்கின்றனர் எடுகின்ற அபிடேக நிகழ்வினை காண வேண்டும் எனில் அற்புதமாக சபை நோக்கி வந்து அமர்ந்து நின்றால் வணங்கி நின்றால் சிவம் சிவத்திற்கு ஆற்றும் அபிடேகத்தினை காணலாம் என்றம் அங்கிருக்கும் ஒவ்வொரு ஸ்வரூபங்களும் ஒவ்வொரு காரணம்

உயர்நிலை சிவமகா புண்ணிய நிலை என்று அகத்தியன் அருகாமையில் இருந்து அகத்தியனும் சிவபெருமானும் திருமுருகனும் பரந்தாமனும் பத்து அவதாரங்களும் அத்துணை நவக்கிரகங்களும் திருமுருக பெருமான் உள்ளிட்ட அத்துணை ஆஞ்சநேய கணங்கள் எல்லாம் பணியாற்றுகின்றன சபையில் இருந்து என்று அகத்தியன் உரைக்கின்றன இதைத்தான் அவன் உரைத்தான் ஒரு நிலை சிவம் அனைத்தையும் உள்ளுக்குள் ஈர்க்கப்பட்டது ஒரு சிவம் அச்சிவத்திற்கு தாரை வார்க்கப்படுகின்றது என்ற அகத்தியை உரைத்து அற்புதமான ஆசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றன ஓம் அகதி சாய நமக வாழைய சித்த சபையின் ஆற்றலை காண வேண்டுமா வாழை சித்தரின் ஆற்றலை காண வேண்டுமா அகத்தியரை தெரிந்து கொள்ள வேண்டுமா வாருங்கள் சிவசபை நோக்கி அங்கு ஒரு இடம் உள்ளது அனைவருக்கும் அனைத்து இடத்திலும் அனைத்து சச்சங்கத்திலும் உரைத்து கொண்டுதான் இருக்கிறேன் வந்து அமருங்கள் இரண்டு நிமிடம் கண்மூடி அமருங்கள் உங்கள் உடல் அதிரவில்லை என்றால் விஸ்வாமித்திரன் சென்று விடுகிறேன் வெளியே உணர்ந்தவர்கள் உள்ளார்கள் இக்கூட்டத்திலேயே உள்ளார்கள் உங்களுக்கு உங்களுக்கான வினா நிரம்ப எழுப்பி உள்ளேன் அத்துடன் இதையும் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் வந்து அமர்ந்தவர்களில் பலர் உள்ளார்கள் உடல் தூக்கிய நிலையில் சென்றவர்களெல்லாம் உள்ளார்கள் அதில் ஒருவர் அதோ அமர்ந்துள்ளார் இதை போல் அதோ ஒருவர் அமர்ந்துள்ளார் அனைவரும் உள்ளார்கள் சிவசபையை பற்றி உணர்வு பூர்வமாக உடல் பூர்வமாக பஞ்ச பூதங்கள் பூர்வமாக தெரிந்து கொள்ள வேண்டுமா வாருங்கள் வண்டானம் நோக்கி இரண்டு நிமிடம் செலவு செய்யுங்கள் அங்கு ஒரு மேடை உள்ளது கண்மூடி நீங்கள் எவரை வேண்டுமானாலும் நினைத்து கொள்ளுங்கள் உங்களை மற்றும் நினைக்காமல் கடவுளை வேண்டுமானாலும் நினைத்து கொள்ளுங்கள் உங்களை மற்றும் துறந்து அமருங்கள் இரண்டு நிமிடத்தில் உடல் அதிர்வு பெறவில்லை என்றால் நாங்கள் நிறுத்திவிடுகிறோம் காவியை உடுத்துவதை ஏதும் வினா வினா அடுத்து